அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகநிலை கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார நிலை நல்லபடி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவி இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். வேலையின் காரணமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடும். கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிந்திருந்த உறவினர்கள் தங்களை புரிந்து கொண்டு வருத்தம் தெரிவிப்பாங்க. நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டாக காண்பீங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். சக பணியாளர்கள் தங்களுடைய பணிகளில் உதவிகரமாகவே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடம் மாறுதல் கிடைக்கப்பெறும். வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளவும் நேரிடலாம். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பும் தருவாங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாக பெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால பொறுப்புகள் அதிகரிக்கவும் அதன் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்படலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கப்பெறுவாங்க. பொருளாதார நிலைமை ஓரளவிற்கு திருப்தி தருவதாக இருக்கும் அப்படின்னாலும் அதிகரிக்கக்கூடிய சில செலவுகளால் கடன் வாங்கவும் சில நேரங்களில் நேரிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமுடனும் இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியும் இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து மந்த நிலை மாறி ஓரளவுக்கு சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய வரவு கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் மற்றொரு புறம் நிதி பிரச்சனை தலை தூக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையுமே குழப்பத்துடனே செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே போல் பயணங்கள் அப்படிங்கிற பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. சகோதரர்களிடம் சில நேரங்களில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலையுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிக்க வேண்டியது அவசியமாகிறது. கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சல் ஏற்படுங்க. கடன்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் வேலைகள், அதாவது முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டா ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத அவமானத்திற்கு ஆளாக வேண்டியும் இருக்கலாம், வீண் பழி சொல்லுக்கும் ஆளாக வேண்டியும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவே அதிக அளவில் இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் தேவையில்லாத விஷயத்துல தலையிட வேண்டாம். ஏதேனும் பிரச்சனை உருவாகிறது அப்படின்னும் போது அதுல இருந்து ஒதுங்கி சென்று விடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்காதுங்க. கூடுதலாக நீங்க அதிகமான உழைப்பை தர வேண்டியதாக இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி எதிர்பார்த்த சில தகவல்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாமதமாக தாங்க வரும். உடன் இருப்பவர்களிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சில காரியங்கள்ல அவசரமா முடிவு எடுக்கிறத தவிர்ப்பது நன்மையை தரக்கூடிய வகையில இருக்குங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கிறதுடன் அவர்கள் மூலமா சில நேரங்கள்ல உங்களுக்கு உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கவனக்குறைவாக எந்த வேலையையுமே செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வியாபாரத்தில் வந்து சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் சவால்களையும் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. முயற்சிகள் ஒரு முறையில் வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படத்தக்கூடாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் அவசியம். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆகக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. தினமும் பத்து நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. கண்டிப்பாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாங்க இருக்கும். நினைச்சது எல்லாம் நடக்கும், அப்படி நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சில நேரத்துல உங்களுக்கு எழலாங்க. இருப்பினும் வந்து பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு செயல்களுக்கும் காரியத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான முயற்சிகள் வந்து தேவைப்படுங்க. கொஞ்சம் நீங்கள் கடின க கடினமாக இருக்க வேண்டியதும் கடினமான உழைப்பை வந்து கொடுக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். சில தோல்விகளும் இந்த காலகட்டத்தில் வரதா செய்யும், சில தடைகளும் வரதா செய்யும். அது எல்லாத்தையுமே கடந்து செல்லும் போது தான் இனிமையான நாட்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சிறு விரிசல் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுப செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. மனது கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. மன திருப்தியை நன்றாக உணர்வீங்க ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து நிதி நிலைமை வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனையும் அது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க.
வேற்று மொழி பேசுபவர்கள், அது மட்டும் இல்லாமல் வேற்று இனத்தவர்களை வந்து திருமணம் செய்யக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கு. இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியால் குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட குரு பகவானினுடைய பார்வை இருக்கிறதுனால எளிதில் நீங்க சமாளித்து விடலாம். குடும்ப உறவுகளிடம் பொறுமையாகவும் விட்டு கொடுத்து செல்வதும் அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த காலம் பொருளாதார நிலையில மற்றும் பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் வரவு, திடீர் அதிர்ஷ்டம், நீண்ட நாட்களாக வர வேண்டிய தொகை உள்ளிட்டவை தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. பெரும்பாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல தங்களை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்குவது, பங்குச்சந்தை முதலீடு, அப்படி இல்லைன்னா பெரிய அளவு முதலீடு செய்யறது, இவை எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா நெருக்கடி ஏற்படலாம், பிரச்சனைகள் உண்டாகலாம், நஷ்டம் ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக வேலையில எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுடன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் பதவி உயர்வோ இல்லை வேறு ஏதாவது ப்ரமோஷனோ கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கும். புதிய வேலை தேடுறவங்க தாராளமாக அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க.
வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் நன்றாக இருந்தாலும் கூட எந்த விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளை பல முறை சிந்தித்த பிறகு செயல்படுத்த வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. விநாயகர் வழிபாடு மனக்குழப்பத்தை தீட்டி தெளிவை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் டென்ஷனை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து நண்பர்கள் உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் அப்படின்னு எண்ணிய பொருட்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதுலேயுமே அவசரம் காண் காண்பிக்கிறத வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.